பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கலங்கரை விளக்க திட்ட பகுதி கனவு இல்லம் 10வது பிளாக் குடியிருப்போர் நல சங்கம் நேற்று தினம் பொதுக்குழு கூட்டம் நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் குடியிருப்பில் இருக்க மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரண பொருட்களை வழங்கினார். இவ்விழாவில் பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. குறிப்பாக செம்மை கலைக்குழுவின் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்த சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் செம்மை கலைக்குழுவில் உள்ள மாணவர்களுக்கு செம்மை கலைக்குழுவின் புதிய சீருடைகளை நான் தருகிறேன், சீருடைகளின் டிசைன்களை கொண்டு வாருங்கள் என்று கூறியுள்ளார்.
10வது பிளாக்கில் இருக்கின்ற அனைத்து குடியிருப்பு வாசிகளும் சேர்ந்து இந்த கனவு இல்லத்தை உருவாக்கி நம் குடியிருப்பு நம் பொறுப்பு என்கின்ற அரசினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துகின்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த துவங்கப்பட்ட இந்த சங்கம் மற்ற சங்கங்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்வதற்கு பெரும் முயற்சிகளும் அதற்கான முனைப்போடு அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டு மற்றவர்கள் வியந்து பார்க்கின்ற வகையில் இந்த கனவு இல்லம் 10வது பிளாக் குறிப்பாக ஒரு முன்மாதிரியான குடியிருப்பாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற கலங்கரை விளக்கம் என்கின்ற குடியிருப்பில் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த குடியிருப்பை 6 மாநிலங்களில் மாடல் குடியிருப்புகளாக ஒரு முன்மாதிரியான குடியிருப்பாக உருவாக்கப்பட்ட குடியிருப்பு தான் இந்த குடியிருப்பு. இது மத்திய அரசு மட்டுமல்ல, மாநில அரசினுடைய முழு பங்களிப்பும் இதில் இருக்கின்றது. ஆகவே மத்திய மாநில அரசுகளுடைய பங்களிப்போடு கட்டப்பட்ட குடியிருப்பு ஒரு தரமான குடியிருப்பாக மற்ற மாநிலங்களிலிருந்து வருகை தந்து இந்த குடியிருப்புகளை பார்வையிட்டு செல்லுகின்ற அளவில் இந்த குடியிருப்பினுடைய வடிவமைப்புகளும் அனைத்து வசதிகளும் விலை உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் எப்படி குடியிருப்பு நல சங்கங்கள் அமைத்து அவர்கள் தனக்குத்தானே அந்த அடிப்படை கட்டமைப்புகளை பராமரிக்கின்ற பணிகளை செய்து கொள்கின்றார்களோ அதே நிலையில் இந்த குடியிருப்பையும் உருவாக்கிட வேண்டும் என்ற தமிழக அரசினுடைய, தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு இந்த துறையினுடைய அமைச்சராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தாமோ அன்பரசன் அவர்கள் நம் இல்லம் நம் குடியிருப்பு என்கின்ற ஒரு சிறப்பான ஒரு செயலை உருவாக்கி இங்கு இருக்கின்றவர்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு இன்றைக்கு இந்த பகுதியை ஒரு சுத்தமான பகுதியாக உருவாக்குவதற்கு பல முயற்சிகள் தலைவர், பொருளாளர், செயலாளர், துணை செயலாளர்கள் இருக்கின்ற செயற்குழு உறுப்பினர்கள், அங்கு குடியிருப்பு நிர்வாகிகள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருந்தாலும் அரசினுடைய திட்டங்களை முழுமையாக பயன்படுத்திட வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த கனவு இல்லத்தினுடைய தலைவர் ஆர் சுரேஷ், செயலாளர் தேவபாலன், பொருளாளர் KP Raviselvam, துணைத் தலைவர் எழிலரசி, துணை செயலாளர் தேவி, சட்ட ஆலோசகர் சரண்யா மற்றும் சங்க காப்பாளர்கள் சுகன்யா, தமிழரசி, உறுப்பினர்கள் ராஜா, சுந்தரமூர்த்தி, தானுமூர்த்தி, அம்சவேணி. இங்கு இருக்கின்ற அந்த குடியிருப்பு இருக்கின்ற ஒட்டுமொத்த குடியிருப்பு வாசிகளுடைய பெயர்களையும் நான் விழித்ததாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய செயற்பொறியாளர் சிறப்பான முறையில் இந்த பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி பகுதிகளை மக்களுடைய அடிப்படை தேவைகளை உடனுக்குடன் பணியாற்றி வருகின்ற நம்முடைய இ. குமரேசன் அவர்களை நான் இந்த நேரத்திலே உங்களின் சார்பாக என் சார்பாகவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு பல நல்ல உதவிகளையும் நல்ல நற்காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற தேவநேயன் அவர்களை இந்த நேரத்தில் நான் அன்போடு அவருக்கு நன்றியையும் அவருக்கு வாழ்த்தையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சமுதாய வளர்ச்சி பிரிவினுடைய நிர்மல் அவர்கள் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு கூடுதல் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய அருமை சகோதரர் முருகேசன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் கோவிலம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் நண்பர் வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கிளை கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளருமான குமார் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, கனி அவர்களே, தீர்த்தமணி அவர்களே, சுரேஷ் அவர்களே, ஆல்பர்ட் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இங்கு கலை நிகழ்வை செய்து காட்டி நம்ம எல்லாம் வியப்பில் ஆற்றிய கலைக்குழுவினுடைய அனைத்து செல்வங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கனவு இல்லம் என்ற ஒரு அருமையான பெயரை சூட்டப்பட்டு 10வது பிளாக் என்றால் கனவு இல்லம் என்கின்ற அளவில் நாம் எதையாவது கனவு காண வேண்டும், அப்பொழுதுதான் அது நினைவாகும் என்கின்ற அளவில் கனவு காணுகின்ற இல்லமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு தீர்மான புத்தகத்தில் கூட தீர்மான புத்தகத்தின் மேலே அவர்கள் வாசகங்கள் பல நல்ல கருத்துக்களை பதிய வைத்திருக்கின்றார்கள். கற்போம், கற்பிப்போம், கல்லாமை இல்லாமல் ஆக்குவோம், குழந்தை தொழிலை ஒழிப்போம், தீண்டாமையை ஒழிப்போம், குழந்தைகளை படிக்க வைப்போம், நாம் இருவர் நமக்கு ஒருவர், பெண் உரிமையை காப்போம், வறுமையை ஒழிப்போம், இயற்கை வளங்களை காப்போம், மகளிர் ஒற்றுமைக்காக பொருளாதார வளர்ச்சியை படைப்போம், பசுமையான கிராமங்களை அமைப்போம் என்கின்ற அளவில் தமிழக அரசினுடைய இந்த மகளிர்களுக்காக இந்த ஸ்லோகங்களின் மூலமாக மகளிர் சுய குழுக்களை மேம்படுத்துகின்ற வகையில் தமிழக அரசு எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் பெண்களினுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பதற்காக தான் இன்றைக்கு இது போன்ற பெண்களுக்காக இது போன்ற ஸ்லோகங்கள் மூலமாகவும் பழைய நினைவுகளை நினைவுபடுத்துகின்ற விதமாக தான் இன்றைக்கு இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இருக்கிற பெண்களினுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை அரசு தந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் சிறப்பு இது மக்கும் குப்பை என்கின்ற அளவில் இந்த மக்கும் குப்பைக்கு கூட கூடி வாழ்வோம் குடியிருப்பு, குப்பை தவிர்ப்பது நம் பொறுப்பு என்கின்ற அருமையான இந்த ஸ்லோகங்கள் மூலமாக மக்களை கவருகின்ற வகையில், மக்களுடைய நினைவை தூண்டுகின்ற வகையில் இந்த ஸ்லோகங்கள் இருக்கிறது. அதே போல மக்காத குப்பை என்கின்ற வகையில் பொது இடத்தில் குப்பை கொட்ட நானும் வரமாட்டேன், நீயும் வராதே என்கின்ற ஒரு மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்ற இந்த சங்கம் அந்த ஸ்லோகங்கள் மூலமாகவும் மற்றவர்களை வியந்து பார்க்கின்ற வகையில், அவர்களுடைய நினைவை தூண்டுகின்ற வகையில் அருமையான சங்கம் அந்த நிர்வாகங்கள் செயல்படுகின்றது. அந்த நிர்வாகிகளுக்கு உங்களின் சார்பாக என் சார்பாகவும் முன்மாதிரியான சங்கமாக உருவாக்குகின்ற வகையிலும் இந்த நம்முடைய தமிழக அரசு நம்முடைய நம் குடியிருப்பு நம் பொறுப்பு என்கின்ற அளவில் ஒரு சிறப்பு வாழ்ந்த சங்கங்களை உருவாக்குகின்ற வகையில் பல திட்டங்களின் மூலமாக அவர்களை இன்றைக்கு குறியீடுகளை வைத்து அவர்கள் முன்மாதிரியான சங்கங்களை தேர்ந்தெடுக்கின்ற பணி கூட இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆகவே இது போன்ற சங்கங்களையும் தேர்வு செய்து மற்ற சங்கங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கின்ற சங்கங்களை 100க்கு 100% தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் அரசினுடைய மேன்மைப்படுத்துகின்ற வகையில், அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில், அவர்களை பெருமைப்படுத்துகின்ற வகையில் சமுதாய வளர்ச்சி பணியில் இருக்கின்ற நிர்வாகிகளும் அவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அன்போடு கோரிக்கையாக வைத்து அவர்களை பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 3 ஆண்டு காலம் வந்து திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் இந்த குடியிருப்புகளினுடைய குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும், சாலை வசதிகளாக இருந்தாலும், அது மின்விளக்குகள் பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்து வித வசதி வாய்ப்புகளையும் உருவாக்குகின்ற வகையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை அர்ப்பணித்து இன்றைக்கு கூட செம்மஞ்சேரியில் இன்றைக்கு ஒரு சமுதாய நல கூடத்திற்கு 6 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற வகையில் அந்த திட்டத்தை இன்றைக்கு மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி. இருந்தாலும் கூட பெரும்பாக்கத்தில் ஏற்கனவே குடியிருப்புக்காக கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடம் இப்போது தொழில் பயிற்சி அந்த மாணவர்கள் பயிற்சியை அளித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அதில் அந்த மாணவர்கள் அங்கே பணியமர்த்தும் பொழுது இந்த கட்டிடத்தை புதுப்பித்து அதற்கான மதிப்பீடுகளையும் தயாரிக்க சொல்லி நம்முடைய செயற்பொறியாளரிடம் கேட்டுள்ளேன். அதையும் புதுப்பித்து இந்த மக்களுடைய நீண்ட நாட்களான எதிர்காலத்தினுடைய அந்த நல்ல சுகமான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அந்த சமுதாய நலக்கூடத்தை உருவாக்குவோம். இந்த பகுதியினுடைய குடிநீர் பிரச்சனைக்காக 30 லட்சம் கொள்ளளவு கொண்ட இன்றைக்கு நீர்த்தேக்க தொட்டியை கட்டி கொண்டிருக்கிறோம். ஆகவே பல நிலைகளில் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக குறிப்பாக இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு தமிழக அரசு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நம்மளுக்கு ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி தந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அரசினுடைய திட்டங்களை குறிப்பாக இப்போ நான் சட்டமன்றத்தில் பேசும்போது கூட இந்த பகுதியினுடைய பேருந்துகள் கூடுதலாக வசதி பண்ணி கொடுக்க வேண்டும், கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அந்த துறையினுடைய அமைச்சரிடம் கேட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த எந்தெந்த பேருந்துகள் தேவை இருக்கிறதோ அந்த பேருந்துகளையும் கூடுதலாகவும் இந்த பகுதியினுடைய அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதில் தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நற்பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறி தமிழக அரசினுடைய முதலமைச்சருக்கு இந்த மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த புதுமை நம்முடைய புதுமையான திட்டங்களை தீர்த்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற கனவு இல்லத்தினுடைய 10வது பிளாக்கினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்தபடியாக தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட தோழமை நிறுவன. Very good, very good, very good, well done பா. பாருங்க, யோகா பண்றாரு தம்பி. எல்லாம் கொஞ்சம் பாருங்க. Very good, very good, very good.
குமரேசன் ஐயா அவர்கள் குழந்தைக்கு பரிசு பொருளை கொடுத்து. லக்ஷனா, லக்ஷனா யாரு? தரணி தேவி. லக்ஷனா, லக்ஷனா, அடுத்து லக்ஷனா. ராஜலட்சுமி. ஹேமலதா. ராஷிகா.
அங்கிருந்து அப்படியே வந்துருங்க, அங்கிருந்து வந்துருங்க.
Again Rashika. Srihari. Srihari. Praveen. Praveen follow பண்ணுங்க.
அண்ணா, நீ ஒரே இடத்துல நில்லுண்ணா.
பிரவீன். சாய் வருண். தருண்.
தருண்யா, தருண்யா.
சாய் வருண், தருண்யா.
அலாதியா.
சாய் வருண். தருண்யா.
Aladhiya, Reshma, Kishore, Kishore familiar. Reshma, Saranya, Yuvaraj, Saranya, Yuvaraj,
Vijayalakshmi, N Vijayalakshmi, teacher,
N Vijayalakshmi, Saranraj K, Saranraj K,
ஒருங்கிணைப்பாளர்.
Clap your hands.
நம்ம சங்கத்தினுடைய தலைவர் சுரேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். சமுதாய வளர்ச்சி பணி முதன்மை அலுவலர் முருகேசன் அவர்களுக்கு நம்ம பாய் காதர் பாய், சதார் பாய் அவர்கள்.
நான் பார்த்துண்ணா. கொஞ்சம் லைட்டாக தள்ளு.
அப்படியே லைனா வாங்க, அமைதியா வாங்க. எல்லாருக்கும் இருக்குது, அமைதியா வாங்க.
வாங்க, இப்படி வந்துருங்க. பிள்ளைங்களுக்கு வழி இருந்தா அப்படி போயிடும். இப்படி வந்து இப்படி போயிடுங்க. வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
அடுத்து பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. அடுத்து நம்ம எதிர்பார்த்திருக்கின்ற இந்த டஸ்ட்பின் வழங்கப்படும். நமது சட்டமன்ற உறுப்பினருடைய பொறுப்பாளர்களால் வழங்கப்படும். கொஞ்சம் அமைதியா இருங்க.
வாங்க வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க, வந்துருங்க.
முதல்ல நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம கொடுத்துருவோம், பிள்ளைகளுக்கு அனுப்பி விட்டுருவோம். கொஞ்சம் பெரியவங்க வெயிட் பண்ணுங்க.
வந்துருங்க. வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
கொஞ்சம் தள்ளி வந்துடுறேன்.
யாராவது பிள்ளைங்க வந்து டோக்கன் இல்லை.
வாங்க வாங்க வாங்க. தனியாக கொஞ்சம் அப்படி கிராஸ் பண்ணி வந்துருப்பா.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்படி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நீங்க மட்டும் நீ வாங்கிட்டேன்.
நான் வாங்கிட்டேன்.
வந்துருங்க.
வரங்களை வந்து வந்து கிளிக் பண்ண வேண்டாமா?
அதான் இடம் இருக்கு, இடம் இருக்கு. இப்படி வாங்க.